அடுத்தது நம்ம பார்க்க போறோம்னா செயின் மாதிரி.
செயின், கழுத்துக்கு போடுற செயின் குழந்தைங்களுக்கு.
ஆமா, கழுத்துக்கு போற செயின்.
ஓ,
ஆமா, இது மட்டும் இப்போ வந்து ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் ஆஃபர்ல கொடுக்க போறோம். இது வந்து ஆமா, இந்த ஐட்டம் மட்டும் டிஸ்கவுண்ட் தான்.
இது மட்டும் ஏற்கனவே ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் தான் எல்லாம்.
இதுல அதுல ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் இது.
அதுவும் ஸ்பெஷல்.
ஸ்பெஷல்ல ஸ்பெஷல் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா?
ஆமா, வழக்கமா தேர்ட்டி பர்சன்ட் தான் கொடுப்போம். இதுக்கு இந்த ஒரு சில ஐட்டத்துக்கு மட்டும் forty percent discount, forty percent discount இதுக்கு.
Forty percent discount. Okay,
இந்த மாதிரி மணி ஐட்டம் இது one thirty, one தேர்ட்டிக்கு வந்து உங்களுக்கு ஃபார்ட்டி பர்சன்ட் போயிடும்.
one thirty. ஓஹோ,
ஒன் தேர்ட்டியா?
ஆ இல்லை ஒன் தேர்ட்டி ரேட் போட்டிருக்கு.
ஒன் ஃபார்ட்டி, ஒன் தேர்ட்டி. ஆ ஆமா
இது மட்டும் ஃபார்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் தான்,
ஆமா,
எழுபத்தி எட்டு ரூபா வரும்.
ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் எழுபத்தி எட்டு ரூபா.
எழுபத்தி எட்டு ரூபா தான் வரும்.
இது மட்டும் சிறப்பு தள்ளுபடி.
ஆமா,
இது வந்து செயின் இல்லையா?
செயின். ஆமா, அதுல நிறைய டிசைன்ஸ் இருக்கு, வெரைட்டிஸ் இருக்கு.
ஓகே ஓகே, அதாவது எக்கச்சக்கமா இருக்கு.
இங்க பாருங்க. ஆமா, அதுல வந்து ஒண்ணு ஒண்ணு ஒரு வெரைட்டி மாறும்.
இது எல்லாமே ஃபார்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட். மற்றதெல்லாம் இதுவும் அந்த ஸ்கீமுக்கு வருது இல்ல?
ஆமா, இது எல்லாமே. ஆ, இது அந்த ஸ்கீமும் ஒரு இன்க்ளூடு. நாற்பது பர்சன்ட் கொடுத்து உங்களுக்கு அந்த ஸ்கீமும் இன்க்ளூடு, அந்த ஸ்கீமும் இன்க்ளூட்.
அதுல வருது, அந்த ஸ்கீமும் இன்க்ளூடிங் ஆகுது. ஓகே, நாற்பது பர்சன்ட் டிஸ்கவுண்ட். ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா எழுபத்தி எட்டு ரூபா.
எழுபத்தி எட்டு ரூபா
ஒன்று எழுபத்தி எட்டு ரூபா. இதுல வந்து ரேட்டு கொஞ்சம்
ஒவ்வொன்றும் ஒரு ரேட் வரும், ஒவ்வொன்றும் ஒரு
ஒவ்வொன்றும் ரேட்டு கொஞ்சம்
மாறும், பத்து ரூபா இருபது ரூபா மாறும், ரேட்டு மாறும்.
ரேட் வரும். ஓகே, நான் ஜென்ரலாக சொல்றேன்.
ஆமா, இதுல வந்து டிசைன்ஸ் நிறைய இருக்கு.
ம் ஓகே, ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொன்று பார்த்துடலாம்.
சரி, இதுல நம்ம இது வரைக்கும் பார்த்துருவோம். ஆமா, ஒன்னு ஒண்ணு பார்த்துட்டு போயிட்டே இருக்கலாம் நம்ம.
ஏன்னா நிறைய பார்க்கும்போது லென்த் ஆகும் உங்களுக்கும்.
ஆமா, லென்த் ஆகும் வீடியோ. ஆமா, அடுத்தது நம்ம பார்த்துக்கணும்னா இங்க பார்ப்போம்.
அதுவும் செயின் வேணா
ஆ, சரி, இல்லை நெக்ஸ்ட் வந்து இந்த நம்ம pin pin items, fancy pin.
Fancy
fancy pin.
ஆமா, இதுல
Okay okay okay. ம்
hair pin,
வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஹேர் பின்ஸ் வந்து நிறைய டிசைன்ஸ் இருக்கு, வெரைட்டிஸ் இருக்கு.
ம்
ஜஸ்ட் பாத்தீங்கன்னா ஃபார்ட்டி ஃபைவ் தான் உங்களுக்கு. ஃபார்ட்டி ஃபைவ்னா இது தேர்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட்ஸ் இருக்கு.
ஃபார்ட்டி ஃபைவ். இது வந்து அந்த முப்பது பர்சன்ட் டிஸ்கவுண்ட் தான்.
இருக்கு இருக்கு.
ஆ முப்பது பர்சன்ட்
அது மட்டும் தான் நாற்பது பர்சன்ட்.
ஆமா, அது அந்த ஒரு ஐட்டம் மட்டும். ஆமா, ஒரு சில ஐட்டம் மட்டும் நான் மென்ஷன் பண்றேன்.
இது முப்பது பர்சன்ட் டிஸ்கவுண்ட்.
முப்பத்தி ஒரு ரூபா
ஆ, அது சொல்லுங்க
ஒரு சில
வரும்.
எவ்வளோ வருதுன்னா
முப்பத்தி ஒரு ரூபா
முப்பத்தொரு ரூபா.
அதான் அதை பாருங்க, நீங்களே பார்க்கலாம். நாற்பத்தஞ்சுன்னு போட்டிருக்கு.
முப்பது பர்சன்ட் டிஸ்கவுண்ட்.
முப்பது பர்சன்ட் அங்கே டிஸ்கவுண்ட் பண்ணிட்டாரு. இப்போ ரேட்டு வந்து முப்பத்தி ஒரு ரூபா.
முப்பத்தி ஒரு ரூபா.
இது வந்து பார்த்தீங்கன்னா பின்னு, அந்த sorry
fancy
sorry,
ஆ, sorry பின் இல்ல, நம்ம ஹேர் பின் அது,
hair pin இது.
அப்படியா?
ஹேர்
ஓகே,
Hair pin, hair pin,
பின் அது.
முன்ன பண்ண
hair pin.
ஆமா,
தெரியுதுண்ணா அது. ஓகே ஓகே,
அதுலேயும் நிறைய டிசைன்ஸ் இருக்கு.
இப்போ அதுலயே வந்து டிசைன் நிறைய டிசைன்ஸ் இருக்கு. ஆமா, இதெல்லாம் பாத்தீங்கன்னா விலை கம்மி தான் இன்னும்.
நிறைய டிசைன்ஸ் இருக்கு.
இது வந்து ஒரு முப்பத்தி ரெண்டு ரூபா உங்களுக்கு வந்து.
இது வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு இருபத்தி
இரு முப்பத்தி ரெண்டா
ஆமா, இருபத்தோரு ரூபா
ஒரு ரூபா.
முப்பத்தி ரெண்டு
இல்ல இருபத்தி மூணு ரூபா வரும்.
ஆமாம் ஆமாம், நீங்களே கால்குலேட்டர் எடுத்து வந்து கணக்கு போட்டு காசு கொடுத்துட்டு போகலாம்.
இருபத்தி ரெண்டு ரூபா.
இருபத்தி ரெண்டு ரூபா தான் இன்னைக்கு ஒரு பின்னை வந்து இருபத்தி ரெண்டு ரூபா தான்.
அவங்க பில் போட வேண்டியதே இல்லை. ஓகே, அவர் ஏன்னா காமிக்கணும்னு காமிக்கிறாரு அவரு. நான் அப்பதான் கணக்கில் சேர்த்துக்காங்கன்ட்டு.
இப்போ அடுத்தது பாத்தீங்கன்னா நம்ம மெட்டல் கிளிப் பார்க்க போறோம்.
ஓகே, இதெல்லாம் கொஞ்சம் எடுத்து வச்சு ராஜா, அப்படியே நவுத்திக்கு ராஜா.
அப்படியே
மெட்டல் கிளிப் நிறைய வருது.
ஆமா, இதுல பாத்தீங்கன்னா டிசைன்ஸ் வந்து நிறைய இருக்கு மெட்டல் கிளிப்ல.
ஓகே, இது சூப்பர். இது கிளிப்புண்ணா?
ஆமாம், ஹேர்
ஓ,
ஆமா, மெட்டல் கிளிப் அது,
கிளிப்பு.
ஹேர் கிளிப்.
ஹேர் கிளிப் இது.
அப்படி அப்படி.
இது வந்து பாத்தீங்கன்னா நிறைய டிசைன்ஸ் இருக்கு. ஒன்னு ஒன்று ஒரு ரேட் வரும், ரேஞ்சஸ் வரும்.
ஓ ஓ ம்
இதுல வந்து விலை கம்மியும் இருக்கு. இது கொஞ்சம் குவாலிட்டி வேணா குவாலிட்டியாவும் இருக்கு நம்ம கிட்ட.
ஓ ஓ இது வந்து பார்த்தீங்கன்னா அறுபது ரூபா போட்டிருக்குண்ணே.
ஆமா, அறுபது ரூபா உங்களுக்கு ஒரு
முப்பது பர்சன்ட் டிஸ்கவுண்ட்னா
அறுபது
முப்பது பர்சன்ட் டிஸ்கவுண்ட்ஸ், நாற்பத்தி ரெண்டு ரூபா வரும்.
அறுநூறு பதினெட்டு. அதே தான் அதே தான் நாற்பத்தி எட்டு.
நாற்பத்தி ரெண்டு ரூபா.
நீங்கள் எல்லாத்துக்கும் நாற்பத்தி ரெண்டு, இதான் பதினெட்டு ரூபா கழியுது.
நாற்பத்தி ரெண்டு ரெண்டு
ஓகேண்ணா, சூப்பர்.
பதினெட்டு ரூபா கிடைக்கும். இல்ல இதுலயே நம்ம விலை கம்மின்னா அந்த பக்கம் ஒரு பின்னாடியும் இருக்கு. விலை கம்மி ஐட்டம் இருக்கு, இருபது ரூபா, முப்பது ரூபா, பதினஞ்சு ரூபா, பத்து ரூபா எல்லாமே.
ஓ ஓ இல்லை, இப்போ எல்லாமே வந்து ஒரு நல்லா இருக்கிற பொருளை தான் எடுக்கலாம் வரும்.
இல்ல இல்ல குவாலிட்டி ஐட்டம் தான், அதுலயும் விலை கம்மியிலயும் இருக்கு இருக்கு.
ஆமாம், இன்னும் கம்மியில் வேணாலும் இருக்கு. இது வந்து மீடியமாக காமிச்சிருக்கோம்.
ஆமா
இன்னும் கம்மியில் வேணாலும் இருக்கு.
ஆமா, இதுல ஆமா
ஒரு உதாரணத்துக்கு இது பார்த்தீங்கன்னா எழுபத்தி ரெண்டு ரூபான்னு இல்லை எம்ஆர்பி போட்டிருக்கு, அதாவது ரேட் போட்டிருக்கு.
எழுபத்தி ரெண்டு ரூபா மைனஸ் முப்பது பர்சன்ட்
இப்போ வந்து அண்ணன் சொல்லுவார் பாருங்க,
ஐம்பது ரூபா வருங்க
ஐம்பது ரூபா.
ஐம்பது ரூபா. அதான் எல்லாமே முப்பது பர்சன்ட் டிஸ்கவுண்ட்.
எல்லாமே.
ஆல்ரெடி இந்த கடைக்கு வரவங்களுக்கு தெரியும்.
ஆமா,
புதுசாக யாராவது பாக்குறீங்களா இருந்தா எந்த பொருள் எடுத்தாலும் அதுக்கு பின்னாடியே ரேட் இருக்கும். இப்போ இந்த பொருள் நீங்க எடுக்கிறீங்கன்னா உள்ள இருக்கிற பீஸ் வந்து அறுபத்தி ரெண்டு ரூபா.
உள்ள ரேட் இருக்கும்.
அவங்கள நீங்க கேட்க தேவையில்ல, நீங்களே செல்போன்ல வந்து முப்பது பர்சன்ட் டிஸ்கவுண்ட் போனீங்கன்னா அறுபத்தி ரெண்டுல பாத்தீங்கன்னா நாற்பத்தி எட்டோ ஒன்பதோ வரும்.
நீங்களே டிஸ்கவுண்ட் பண்ணிக்கலாம். அறுபத்தி அறுபத்தி ரெண்டு
முப்பத்தி ரெண்டு ரூபா வரும். அறுபத்தி ரெண்டு
ஆ இல்லை இல்லை பாதி
அறுபத்தி ரெண்டு அறுபத்தி ரெண்டு தானே?
அறுபத்தி
அறுபத்தி ரெண்டு
இருங்க, போட்டுன்னு கொஞ்சம் கொஞ்சம் ஸ்லோவாக தான் போடுவோம், நீங்கள் ஸ்பீடாக போடுவீங்க.
நாற்பத்தி மூணு ரூபா.
நாற்பத்தி மூணு ரூபா.
அதான் நாற்பத்தி மூணு ரூபா. இதை நீங்கள் அவங்களை கேட்க வேண்டியதில்லை, இருந்தால் நான் நாற்பத்தி மூணு ரூபான்னு கொடுத்துட்டு போயிட்டே இருக்கலாம்.
ஆமாம், இதில் டிசைன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆமாம், இதில் நிறைய டிசைன்ஸ் இருக்குது.
அது மாதிரி எல்லாத்துலேயும் ரேட் இருக்கும், நீங்கள் கவலைப்பட வேண்டியது இல்லை.
இது புது புது நியூ டிசைன்ஸு
இங்கே பாருங்க, எக்கச்சக்கமான டிசைன்ஸ் இருக்கு. எல்லாத்துலேயுமே நம்ம ஃபுல்லாக காட்ட முடியல, ஒவ்வொரு பார்ட்லேயும் அஞ்சு அஞ்சு செட்டு காமிக்கிறேன்.
பக்கத்துலேயே வந்து செட்டு காமிக்கிறோம். ஆமாம்,
அடுத்த வெரைட்டிஸ் காட்டணும், அதனால தான். ஓகே, மேற்கொண்டு நேரில் வந்து பார்த்துங்க.
இதில் வந்து ஆமாம், இதில் மற்ற இடத்த விட நான் இங்கே கம்பேர் பண்ணுறப்ப கம்பல்சரி அடித்து சொல்லலாம் ஐம்பதுலேருந்து அறுபது பர்சன்ட் கம்மியாக கிடைக்கும் உங்களுக்கு.
எஸ், மாமூலாவே ரேட் கம்மி, அதுலேயே இப்போ இந்த மாதிரி ஆஃபர் கொடுத்துருக்காங்க.
ஆமாம், வெளியே கம்பேர் பண்ண நம்ம கடைக்கு வந்து ஐம்பது பர்சன்ட் கேரண்டி.
ஆமாம், இல்லை அது ஆல்ரெடி ஏற்கனவே வாங்கிட்டு போகணும்னு சொல்லியிருக்காங்க.
ஆமாம், அதுக்கு வந்து நம்ம உத்தரவாதம் கொடுக்கலாம். ஆமாம், அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பேண்ட் இருக்கு, இயரிங்ஸ் இருக்கு.
ஓகே, எல்லாமே வந்து ஒரு அஞ்சு அஞ்சு போடுங்க, ஏன்னா ஃபுல்லாக வரும்.
ஆமாம், இது பார்த்தீங்க பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்பெஷல் ஆஃபர் பாப்பாங்களுக்கு.
இதே மாதிரியா
ஆமாம், இது வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு ரூபா இயரிங்கு
என்ன இது இயர்ரிங்?
கம்பல்.
கம்பல்.
ஓ, குழந்தைங்களுக்கா?
ஆமாம், புது டிசைன்ஸ் இது. ஆமாம், வெறும் பத்து ரூபாய்க்கு கொடுக்கணும் இது.
ஆனால் இதில் ரேட்டெல்லாம் போடல போடுறதுன்னா இங்கே போட்டு
இல்லை, பாக்ஸில் இருக்கு
பாக்ஸில்
பாக்ஸில் இருக்கு.
இருபத்தஞ்சு ரூபா. ஆமாம்,
இருபத்தஞ்சு ரூபான்னு பாக்ஸில் போட்டிருக்கு. நான் முன்னே சொன்னது போல தான் எல்லாத்துலேயும் ரேட் இருக்கும்.
இருபத்தஞ்சு ரூபா முப்பது பர்சன்ட்டு
இருபத்தஞ்சு ரூபான்னு போட்டிருக்கு இல்லையா?
பதினேழு ரூபா வருது.
ஆமாம், பதினேழு ரூபாவா?
இது ஸ்பெஷல் ஆஃபர் பத்து ரூபா தான் இது.
பத்து ரூபா எத்தனை
பத்து ரூபா ஒரு செட்டே பத்து ரூபா.
பத்து ரூபா.
பர்சன்டாப்பா?
அப்போ செவன்ட்டி பர்சன்டேஜ் வரும் உங்களுக்கு.
இருபத்தஞ்சுல பா
சிக்ஸ்டி ஃபைவ் செவன்ட்டி பர்சன்டேஜ் குறைக்கும்.
அதாவது ஐம்பது பர்சன்ட்டுக்கு மேலே டிஸ்கவுண்ட்.
ஆமாம், வெறும் பத்து ரூபா.
ஏன்னா இருபத்தஞ்சுல
ஆமாம்,
பத்து இருபத்தஞ்சு ரூபாயில பத்து ரூபா
பாதினா பன்னெண்டு தான் வரணும்.
பத்து ரூபா.
அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அறுபத்தஞ்சு பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டுங்க.
ஆமா, இதுல வந்து பாத்தீங்கன்னா எல்லா ஆஃபருமே இருக்கு. இதுக்கு
அந்த ஆஃபர் இருக்கு.
அந்த ஆஃபர் சேர்த்து
அந்த ஆஃபரும் இருக்கு.
அதாவது ஒரு சாதாரண டீ கடையில் போய் நம்ம டீ சாப்பிட்டா கூட இன்னைக்கு பத்து ரூபா கொடுத்தா சில்லறை தரதில்லை. ஆனால் பத்து ரூபாய்க்கு குழந்தைங்களுக்கான ஒரு கம்பல். இதை நீங்கள் ஆச்சரியப்பட வேண்டிய ஒரு விஷயம், நோட் பண்ணீங்க.
ஆமா, இந்த மாடல் வந்து ஜிமிக்கி மாடல். இது வந்து இந்த ரேட்டுக்கு கிடைக்காது.
ஆமா, இது எல்லாமே ஆரம்பத்தில் சொன்ன அந்த ஆஃபரும் இருக்கு.
ஆமா, அது வந்து ஆஃபர். ஆமா ஆமா, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நாலு ரூபா அஞ்சு ரூபா கூட வராது இதெல்லாம் உங்களுக்கு.
கவனிச்சு செம ஆஃபருங்க. அடுத்தது
அடுத்து உங்களுக்கு பெரிய கம்பல் இருக்கு, எல்லாமே இருக்கு, நிறைய இருக்கு.
பெரியவங்களுக்கு.
ஆமா ஆமா, இப்போ புது டிசைன்ஸ், இப்போ நியூ கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு.
ஓகே, அதுல ஒரு சிலவற்றை ஒரு ஐன்
இதெல்லாம் இப்பெல்லாம் ட்ரெண்டிங் போயிட்டு இருக்கு இந்த ஐட்டம்லாம்.
ம் பாருங்க, இதை எடுத்து காமிக்கிற மாதிரி இல்லை, கொட்டி தான் காமிக்கணும், அந்த அளவுக்கு இருக்கு.
ஆமா,
இந்த பாருங்க.
கொட்டுங்க கொட்டுங்க, கீழே கொட்டுங்க. டிசைன்ஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்னு ஒன்று ஒரு டிசைன்ஸ் இருக்கும்.
ஸோ இதெல்லாம் வந்து எடுத்து ஒவ்வொன்றா காட்டணும்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பத்து மணி நேரம் ஆகும் வீடியோ பண்றதுக்கு. நான் ஷார்ட்டாக காமிக்கிறேன். இதனோட விலை பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு ரூபா என்று போட்டிருக்காங்க. நீங்களே பாருங்க. ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா முப்பது ரூபா தான் வரும்னு நினைக்கிறேன்.
ஆ, ஜஸ்ட் ஒரு தேர்ட்டி தான் வரும்.
இவ்வளோதான்.
எஸ்,
ஆமா
அவ்வளோதான்.
நாற்பத்தி ரெண்டுண்ணா.
ஆமா, டிசைன்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ஒன்னு ஒன்று
நாற்பத்தி ரெண்டு
ஆமா ஆமா, இது
யூனிக்கா இருக்கும் உங்களுக்கு. இந்த
புது புது கலெக்ஷன்
பாரு,
டிசைன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஆமா.
சார். பட்டர்ஃப்ளை.
எக்கச்சக்கமான கலெக்ஷனுங்க.
இருபத்தி ஒம்பது ரூபா வருது.
ம், முப்பது ரூபா சொன்னேன், அதுலேயே ஒரு ரூபாய் கம்மியாக வருது.
ஆமா,
ஓகேண்ணா, நெக்ஸ்ட்ண்ணா.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஆமா, வச்சு காமிக்கிறதெல்லாம் கிடையாது.
அப்படியே கொட்டி தான் காமிப்பேன், இதுக்கு மேலே வச்சு காமிக்குது. ஏன்னா ஒன்று ரெண்டு இல்லை.
அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இயரிங்ஸ் இது வந்து ஜஸ்ட் ஃபார்ட்டி ருபீஸ் தான். இப்போ twenty five ஆஃபருக்காக.
ஓ, twenty five rupees இது ஆஃபர்.
ஆமா, இதுல நிறைய இருக்கணும் கலெக்ஷன்ஸ் வந்துட்டே
ஜிமிக்கி ஜிமிக்கி
பெரிய ஜிம்.
இருக்கும்.
ஜிமிக்கி கம்மல்
ஆமா, இதுல கலெக்ஷன்ஸ் இன்னும் வந்துட்டே இருக்கு, இன்னும் வந்துட்டு இருக்கு.
வந்துட்டு இருக்கு, இப்போ இருக்கு, இன்னும் வந்துட்டே இருக்கும். நீங்க வரும்போது இன்னும் நிறைய இருக்கும்.
ஆமா, நிறைய கலெக்ஷன்ஸ் அப்போ மாறிட்டே இருக்கும் உங்களுக்கு.
இது பாருங்க, புதுசு புதுசா இருக்கு.
My God.
லிப்ஸ்டிக் பார்த்தேன்.
அவர் கிட்ட எடுத்துன்னு காமிக்கிற சசி. ஓகேண்ணா.
அடுத்தது வந்து ஃப்ளவர்ஸ்.
ஃப்ளவர்ஸ்.
ஃப்ளவர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா வெளியே வந்து முப்பது ரூபா நாற்பது ரூபா அந்த ரேட்டு
ஆர்டிஃபிஷியல்.
ம் ம் ம்
விற்பாங்க. இப்போ இதுக்கு நம்ம கஸ்டமருக்காக ஒரு ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் கொடுக்கலாம்.
ஓ ஓ என்னண்ணா
ஆமா, ஃபார்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் போடலாம் இதுக்காக.
இதுல?
ஆமா
ஓகே, அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா முப்பத்தி நாலு ரூபாயில போட்டிருக்கு.
ஆமா, முப்பத்தி நாலு ரூபானா forty percentage
அண்ணா forty பர்சன்டேஜ்ண்ணா. So flowers
just twenty rupees தான்.
Twenty rupees.
Artificial.
Just Twenty rupees.
கம்முன்னு பேசாம இது மாதிரி ஒன்று வாங்கிக்கலாம். அடிக்கடி பூ வாங்குற காசு மிச்சமாகும் இல்லையா? டுவெண்ட்டி ருபீஸ் தாங்க.
கலர் கலராக இருக்கு.
ஆமா, ஜஸ்ட் டுவெண்ட்டி ருபீஸ் தான். அதுல எக்கச்சக்கமான கலர்ஸ் இருக்கும்.
உனக்காக என்னென்ன பூ வேணும் எல்லாமே இருக்கு.
ஜஸ்ட் இது பாத்தீங்கன்னா ஜஸ்ட் டென் ருபீஸ் தான் வரும்.
கலர்ஸ் இருக்கு.
இது பாருங்க, ten
ten
Full red,
rupees.
Rupees
Natural ரோஜா பூ மாதிரி இருக்கு பாருங்க. Ten rupees only
இதுக்கு.
குழந்தைங்களுக்கு.
ஆமா, இதுக்கு வந்து நம்ம ஸ்பெஷல் எல்லாத்துக்குமே ஆஃபர்ஸ், எல்லா ஆஃபர்ஸுமே வந்துருக்கு.
இது லவர்ஸ் தினம் அன்னைக்கு நீங்க போட்டிருந்தீங்கன்னா நிறைய சேல்ஸ் ஆயிருக்கும். ஏன்னா ஒவ்வொருத்தர் நூறு ரூபா கொடுத்துலாம் வாங்குறாங்க.
நூறு ரூபா கொடுத்து வாங்குறாங்க, பத்து ரூபா முடிச்சிருக்கலாம்.
ஆமா, ஆ பத்து ரூபா முடிச்சுட்டு அது அப்புறமோட யூஸ் ஆகுது இல்ல.
யூஸ் ஆகலாம் கண்டிப்பா கண்டிப்பாங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா கலர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா எக்கச்சக்கமான கலர்ஸ் இருக்கும்.
இவரே ரெண்டு வாங்கிட்டு இருப்பாரு. ஓ அது காமிங்க.
வேற ஆமா, White colour எல்லாமே இருக்கும்.
white, red.
டிசைன்றதே கிடையாது.
மல்லிப்பூ இருக்கா அந்த மாதிரியா?
ஆ, மல்லிப்பூ இருக்கு.
ஆ அது கொடுங்க, அதுதான் நிறைய செலவாகுது நமக்கு. இது பாருங்க, எல்லா விதமான ஃபிளவர்ஸுமே இருக்கு. அள்ளிக்கிட்டு போலாம். நான் வந்து ஒவ்வொன்றா காட்ட முடியாது, கொட்டி தான் காட்டணும் என்னால.
மல்லிப்பூ இருக்கு.
ஆ இதாங்க கேட்டேன், இதாங்க கேட்டேன்.
ஆமா, குண்டு மல்லி.
இது பாருங்க.
ஆமா,
ஆ இது சொல்லுங்க முதல்ல, ஏன்னா இதுதான் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் விரும்புவாங்க.
ஃபிளவர்ஸ் ஐட்டத்தை வரைக்கும் நம்ம ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் பண்ணல, ஃபார்ட்டி பர்சன்ட் கொடுத்துருவோம்.
எல்லாமே ஃபார்ட்டி பர்சன்ட்டுங்க. இப்போ இது வந்து பாத்தீங்கன்னா அண்ணா,
ஃபார்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் கொடுத்துடலாம். இது வந்து உங்களுக்கு ஒன் டென் வருது.
ஆமா நூத்தி பத்து ரூபாங்க.
உங்களுக்கு வந்து ஒரு forty four rupees forty four rupees discount ஆகும்.
சார் இது வந்து
அறுபத்தாறு ரூபா.
என்ன
வாஷபிள் எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். அதெல்லாம்
அறுபத்தி ஆறு ரூபாங்க. ஏன்னா இன்னைக்கு பூ விற்கிற விலைக்கு வாங்கி சமாளிக்க முடியல. அப்படியே எடுத்து வச்சு தோச்சு கூட இது பண்ணிக்கலாம் போல இதுல.
ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட். ஆமா, வாஷ் பண்ணிக்கலாம், ரீயூசபிள் தான்.
இது போகும்போது ஞாபகப்படுத்துங்க, நானே ஒன்று வாங்கிக்கிறேன். Thank you thank you.
கனகாமரம் இருக்குங்களா இதுலயா?
கனகாம்பரம் கொண்டு வந்துடல, நான் கூட சீக்கிரம் சொல்லிடலாம்.
இவர் ரெண்டு பேரும் வெளியே விட்டு வந்துடுவா.
அது நெக்ஸ்ட் பார்க்கும்போது கிட்ஸுக்கான ஐட்டம்.
நெக்ஸ்ட் என்ன?
ஆமா, கிட்ஸ் பேண்ட் வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ருபீஸ்.
கிட்ஸுக்கான ஐட்டம். என்னங்க இது? எவ்வளோ எவ்வளோ?
வெளியே விற்கிறது டுவெண்ட்டி ருபீஸ், நம்ம கொடுக்குறது சிக்ஸ்டீன் தான், பதினாறு.
டுவெண்ட்டி ருபீஸ், பதினாறு ரூபா.
ஆனா அதுலயும் நம்மளுக்கு வந்து டிஸ்கவுண்ட்ஸ் இருக்கு.
இந்த பதினாறுலயும் டிஸ்கவுண்ட் இருக்கு.
ஆமா, முப்பது பர்சன்ட் டிஸ்கவுண்ட் இதுக்கு. இது பத்து ரூபா தான் வரும்.
பத்து ரூபாங்க. டீ செலவுஸ் தான் பத்து ரூபா.
இந்த பத்து ரூபா, இந்த பத்து ரூபால ஆமா
கிட்ஸுக்கான ஐட்டம் எக்கச்சக்கமா இருக்குங்க. அப்படி எதை சொல்றேன்னா நான் கொட்டி தான் காமிக்க போறேன்.
கொட்டலாம்.
இதுக்கு மேல எடுத்து போட்டுலாம் காமிக்க முடியாது, கொட்டி தான் காமிக்க முடியும்.
ஆமா, இதுக்கு மேல கொட்டலாம். ஆமா, அங்க பாருங்க, கொட்டி தான் காமிக்கணும்.
போடுங்க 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 அப்படியே. ஆமா,
இதுலயும் வந்து அந்த ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட்ஸ் ஆஃபர் இதுக்கும் அப்ளிகபிள் தான்.
இதுக்கும் அப்ளை ஆகுது. ஓகே,
பத்து ரூபா ஐட்டத்துக்கு நீங்க அஞ்சு ரூபா ஐட்டம் எடுத்தீங்கன்னா அதுக்கும் உங்களுக்கு அந்த ஆஃபர்ஸ் அப்ளிகபிள் தான்.
அதுக்கும் அந்த ஆஃபர் இருக்கு.
ஆமா, ஏன்னா ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, பெரிய ஐட்டம் எடுத்தாதான் ஆஃபர், சில்லற ஐட்டத்துக்கு ஆஃபர் கிடையாது.
சூப்பருங்க, சூப்பர். அதுதான் ஹைலைட்டு. ஆமா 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 ஆமா, உண்மைதான் உண்மைதான்.
நம்ம கிட்ட எல்லா ஐட்டமுமே ஆஃபர் உண்டு.
ஓ சூப்பர். இதெல்லாம் இன்னும் கம்மியா இருக்குன்னு நினைக்கிறேன். பதினாறு ரூபா.
ஆ, இதுவும் பத்து ரூபா தான் உங்களுக்கு.
இதுவும் பத்து ரூபா தான்.
இதுவும் பத்து ரூபா பேண்டு தான்.
பத்து ரூபா. இது பாருங்க, அப்படியே அப்படியே அள்ள வேண்டியதுதான்.
ஆமா ஆமா,
கிட்ஸுக்கான ஐட்டம் இதெல்லாம்.
கிட்ஸுக்கான ஐட்டம். அப்புறம் கிட்ஸுக்கான பேங்கிள்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா, ஆமா,
ஓகே சூப்பர். பேங்கிள்ஸ் பார்த்துடலாம். ஆ இருக்கட்டும், அப்புறம் அவர் ஃப்ரீயாக இருக்கும்.
இப்போ பேங்கிள்ஸ் பாத்தீங்கன்னா த்ரெட் பேங்கிள்ஸ் இது.
ஓகே, குழந்தைக்கான ஐட்டம்ல.
ஆமா, இது எல்லா சைஸுமே இருக்கு, ஏ டு Z மொத்தம்.
ஓகேண்ணா.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது எஸ் ஆமாம், இதுவும் கிராண்ட்.
இது இன்னும் கிராண்டாக இருக்குதுண்ணா.
இது இது ஃபோர் செட் வளையல்.
ஓ ஓ ஃபோர் செட்டுன்னா ஒவ்வொரு ஃபோர்.
இது கிராண்டாக இருக்கும். இது வந்து ஆமாம், நாலு பீஸ் மட்டும் தான் வரும்.
நாலு பீஸ்.
டூ செட் தான்.
ஓ ஓ
இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒன் டுவெண்ட்டி ருபீஸ். இது இதுக்கு தேர்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட்ஸ் இருக்குது உங்களுக்கு.
ம் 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 அப்படி பார்க்கும்போது
எண்பத்தி நாலு ரூபா. இது ரவுண்ட் ஆஃப் நெட்டாக வந்து எயிட்டி ருபீஸ் பண்ணி தரோம்.
எண்பத்தி நாலு ரூபா, Eighty four. ஆ ஓ ஓகே ஓகே.
எயிட்டி ருபீஸ் பண்ணுறோம்.
மேற்கொண்டு அந்த ஆஃபரும் இருக்கு.
ஆமாம், மேற்கொண்டு அந்த ஆஃபரும் இருக்கு உங்களுக்கு.
ஆமாம், இதோட முடிஞ்சல அந்த ஆஃபரும் இருக்கு.
அடிஷ்னல் ஆஃபர் இருக்கு. ஆமாம், அதுலேயே வந்து கிளாஸ்லேயும் இருக்கு, இந்த டிசைன்ல இருக்கு.
பார்த்ததெல்லாம் எடுத்துருங்க. இது இன்னும் காஸ்ட்லி.
ஆ இதுவும் வளையல் தான்.
இது என்னன்னா
இதுவும் கிளாஸ் வளையல் தான். இதுவும் இதுவும் டெக்கரேட்டிவ்.
ஓஹோ ஓஹோ இன்னும் கொஞ்சம் லேட்டஸ்ட்டு.
ஆமாம், இது வந்து ஒன் ஃபார்ட்டி. இது
ஆ
இது வந்து வந்து ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட். இது வந்து ஃபார்ட்டி பர்சன்டேஜ் இருக்கு.
ஆமாம், நூறு ரூபாய்க்கு மேலே வரும் நினைக்கிறேன்.
ஆமா, இல்ல இல்ல ஃபார்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட். அதே எயிட்டி ருபீஸ் கொடுக்குறோம்.
ஓ சூப்பர்ண்ணா. சொன்னது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் சொல்ல வேண்டியதில்லை.
ஒரு சில ஐட்டம் வந்து ஒரு டென் பர்சன்ட் அடிஷனல் ஆஃபர்ஸ் வரும், கொடுப்போம்.
ஆமாம் ஆமாம், அடிஷ்னல் ஆஃபர் கொடுத்துருக்காங்க, அது அவங்களே சொல்லியிருக்காங்க.
ஆமா, இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா பசங்க வளையல் இருக்கு.
ம்
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று ஒரு டிசைன்ஸ்.
ஓ
இதெல்லாம் மொத்தமே வந்து பசங்களுக்கு ஐட்டம், வளையல் ஐட்டம் தான்.
வளையல் ஐட்டம் தான், வளையல் ஐட்டம் தான். ஓ எல்லா வயதினருக்கும் இருக்கு.
மொத்தமே வளையலுக்கான ஐட்டம் தான். ஆமா, இதை பாருங்க.
ம்
ஆமா, இது வந்து ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேர்ட்டி ருபீஸ். இது இது டுவெண்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட்.
ம் ம்
எவ்வளோ பாருங்க, இருபது ரூபா வருங்க. ஒரு நாலு வளையல் வந்து இருபது ரூபா.
நாலு வளையல்,
நாலு வளையல் இருபது ரூபா.
Four pieces.
இதில் வந்து பெரியவங்க சைஸுக்கும் அதுதான், சின்ன பசங்க எல்லாருக்குமே எல்லா சைஸுமே அவைலபிலிட்டி இருக்கு.
ஓ ஓ ம் ம்
ஒரு சைஸ் மட்டும் இல்லை, எல்லா சைஸுமே இருக்கு. பெரியவங்களுக்கும் அதே வந்து இருபது ரூபா தான் வரும்.
ஓகே.
பெரியவங்க வளையல்
நாலு வழியில் இருபது ரூபா.
டூ சைஸ், பெரிய சைஸுங்களா?
குழந்தைக்கு சைஸ்னா இது?
பெரிய சைஸ்
இதா? ஆஹா.
அது இல்லை,
இது வந்து ம் எல்லாமே நாலு வழியில் ரேட் தானே?
எல்லாமே அதே தான். உங்களுக்கு பெரிய சைஸ் நாலு வளையல் தான் இருபது ரூபா இருக்கு.
ஓ ஓ
இதுல பெரிய சைஸும் இருக்கு, சின்ன சைஸ், எல்லா சைஸுமே இருக்கு.
எல்லா வயதினருக்கும் எல்லா சைஸுமே இருக்கு.
ஆமா, எல்லா வயதினருக்கும் இருக்கு உங்களுக்கு சைஸ்
நாலு வளையல் டுவெண்ட்டி ருபீஸ், அஞ்சு ரூபா ஒரு வளையல் ஆகுது.
வளையல். ஆமா, இதுல வந்து அல்டிமேட்டான ஐட்டம் இன்னொரு ஐட்டமும் இருக்கு, அதுவும் காமிக்கிறேன் உங்களுக்கு.
ஆ இன்னும் ஓ அது இப்போ அல்டிமேட் அடுத்தது நம்ம பார்க்க போறோம்.
இந்த பாக்ஸ் ஐட்டம் பத்து ரூபாய்க்கு.
இது பார்த்தீங்கன்னா ஆமாம், இது வந்து எல்லா சைஸும் மிக்சிங் வரும்.
இது நான் புதுசாக இருக்கு. ம். ஓ ஆஹா
இது ஒரு வளையல் பார்த்தீங்கன்னா இருபது ரூபா விற்பாங்க. இது நாலு வளையல் வரும்.
ஆ ஓ
ஒரு செட்டே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெளியே வந்து இருபது ரூபா விற்பாங்க.
ஆஹா
நம்ம கிட்ட ஒரு செட்டு மொத்தம் நாலு வளையல் பத்து ரூபா தான்.
ஒரே பத்து ரூபா தாங்க.
வெறும் பத்து ரூபா. அது எல்லா சைஸுக்கும் இருக்கு.
ஓ எல்லா சைஸுமே இருக்கு. ஆமாம், சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லா இல்லைன்ற சைஸே கிடையாதுங்க, எல்லா சைஸுமே இருக்கு.
ஆமாம், டிசைன் ஒன்றுன்னு ஒரு டிசைன் இருக்கு. ஆமாம், எல்லாருக்குமே வெறும் பத்து ரூபா தான். ம். இதுல வந்து ஸ்பெஷலா வந்து உங்களுக்கு ஒரு இயரிங்ஸும் கொடுத்துருப்பாங்க. கம்பளம் இருக்கும் உள்ளார.
ஆ என்ன அதை கேட்கலாம்னு நினைச்சேன் நான்.
ஆமா ஆமா, உள்ள கம்பளம் வரும்.
கம்ம இது பத்து ரூபாய்க்கு.
ஆமா, பத்து ரூபாய்க்கு. இந்த பத்து ரூபாய்க்கு எல்லாமே அப்ளிகபிள், எல்லா ஆஃபர்ஸுமே இருக்கு.
ஸோ ஒன்றும் சொல்றதுக்கு இல்லைங்க, நான் நீங்களே புரிஞ்சுங்க.
ஆமா, அதே மாதிரி வந்து இதுலயே நம்ம கண்ணாடி வளையல் கேட்பாங்க, கண்ணாடி வளையலும் இருக்கு. அந்த இதில் பாக்ஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபிஃப்டீன், ஆமா பதினஞ்சு ரூபா வரும்.
ஆ கண்ணாடி வளையல்.
இதுல டிசைன்ஸ் வந்து நிறைய இருக்கும்.
ஓ சூப்பராக இருக்கும்.
பசங்களுக்கான ஐட்டம் இது.
நிறைய இருக்கு வளையல்லே வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் இருக்கு.
ம்
இங்கே இருக்க பாருங்க.
அது பாருங்க,
ம் இதெல்லாம் எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு டிசைன்ஸ், பழைய டிசைன்ஸ்.
பிடிக்கும். ஆமா,
ஆனால் இது ஓகேண்ணா.
இதுல இப்போ மெட்டல் பேங்கிள்ஸ் பார்க்கலாம். மெட்டல் பேங்கிள்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து ஆஃபர்ஸ் இருக்கு.
ம் பார்த்துடலாம்.
எல்லாத்துக்குமே முப்பது percent discount கொடுக்குறோம்.
Metal bangles. okay.
Metal bangles. ஆமா, இதுல ஜும்கி டைப் இருக்கு, நிறைய ஐட்டம் இருக்கு இதுல.
ஓ நான் கால் கொலுசுன்னு நினைச்சிட்டேன் இதை.
இல்ல இல்ல, ஜும்கி டைப் மாடல், ஜும்கா மாடல் இது.
நான் கால் கொலுசுன்னே நினைச்சிட்டேன் இதை. ஓ சூப்பரா இருக்குண்ணா.
ஆமா,
வளையல்
வளையல். ஆமா,
எல்லா சைஸுமே இருக்குல்ல?
எல்லா சைஸுமே இருக்கு, அவைலபிள் இருக்கு.
ஓ இது பாருங்க, வெள்ளி மாதிரியே இருக்கு பாருங்க.
வெள்ளி மாதிரி இருக்கும். ஆமா, ஜஸ்ட் இது பாத்தீங்கன்னா ஒன் தேர்ட்டி சிக்ஸ், டிஸ்கவுண்ட் போக ஹண்ட்ரட் தான் வரும்.
எவ்வளோண்ணா இது? ஹண்ட்ரட் பீஸுங்க.
ஹண்ட்ரட் ருபீஸ் தான் இது.
ஸோ ஹண்ட்ரட் பீஸ். இது ஒரு செட்டு இல்லைண்ணா?
ஆமா, ஒரு செட்டு
இது ஒரு செட் செட் அப்படி செட்டு. சூப்பருங்க. கவர்லேருந்து நான் எடுத்துட்டேன் காமிக்கிறதுக்காக.
எடுத்துருக்கு. இதுல வந்து நமக்கு அடிஷனல் இந்த ஆஃபர் எல்லாம் போட்டீங்கன்னா உங்களுக்கு நூறு ஒரு எழுபது ரூபாய்க்கு தான் வரும்.
நூறுரூவாய்க்கு கீழே வரும், எழுபது ரூபாய்க்கு தான் கிடைக்கும்.
ஆமா, ஆஃபர்ஸ் எல்லாம் நம்ம கலெக்ட் பண்ணோம்னா ஆமா, அது அடிஷனல் தேர்ட்டி பர்சன்ட் உங்களுக்கு அடிஷனலாக கிடைக்கும்.
அந்த ஆஃபர்லாம் நம்ம கால்குலேஷனில் கைட்டா. ஸோ ஸோ இதில் வர ஜிமிக்கு மாதிரி மாடலாக இருக்கு.
ஜிமிக்கி இதுல வந்து நிறைய டிசைன்ஸ் இருக்கு.
இது பாருங்க, இது வந்து கோல்டு கோல்டு மாதிரி.
ஜிமிக்கி மாடல் தான் நிறைய இருக்கு. ஆமா,
ஸோ நிறைய இது ஒரு டிசைன்.
இதுல கொஞ்சம் கிராண்டா வேணும்னா ஃபுல்லா இருக்குன்னா அதுவும் இருக்கு.
ஒரு பாக்ஸ் பார்த்துட்டு இன்னொரு பாக்ஸ் பார்த்தீங்கன்னா அதை எடுத்துக்கலாம்னு தோணும்.
ஆமா
அந்த பாக்ஸ் பார்த்துட்டு இன்னொரு பாக்ஸ் பார்த்தீங்கன்னா அதை எடுத்துக்கலாம்னு தோணும்.
ஆமா, இப்போ இது பார்த்துட்டோம் மெட்டல்ல.
அதனால ரொம்ப குழப்பமா இருக்கும் உங்களுக்கு.
ஆமா, இப்போ அப்படியே இங்க பாருங்க, மெட்டல்ல வந்து பாத்தீங்கன்னா உள்ள வரைக்கும் ஃபுல்லா மெட்டல் ஐட்டம்ஸ் தான்.
இது மொத்தமே வந்து பார்த்தீங்கன்னா மெட்டல் ஐட்டம்ஸ். அப்படியே காமிங்கம்மா.
இங்க மட்டும் இல்ல, உள்ளவும் இருக்கு.
நாங்க வந்து ஒரு மூணு ஐட்டம் தான் காமிச்சிருக்கோம்.
ஆமா, இங்க பாருங்க, உள்ள உள்ள பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஐட்டம்ஸ் இருந்துட்டே இருக்கு, ஃபுல்லா இருக்கு எல்லாமே.
ஆ
ஆமா, மத்த கடை மாதிரி சும்மா ஒரு பீஸ் ஒரு பாய்ஸ் இது பண்றதெல்லாம் கிடையாது இங்க.
ஃபுல்லா இருக்கு பாருங்க. இது எல்லாமே மெட்டல் டிசைன் தான். ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் எல்லாம் இல்லை இங்க.
ஆமா ஆமா
இங்கெல்லாம் மலை போல குவிச்சிருக்கு. ஸோ எடுத்து காமிக்கிறதுக்கும் தயக்கம் இல்லாம எடுத்து காமிக்கிறாங்க. நீங்க கவலையே படாம அவங்க கிட்ட நீங்க ஒர்க்கை கேட்டு வாங்கிக்கலாம்.
ஆமா, ஆஃபர்ஸ் வந்து நிறைய நாள் இருக்கு.
ஆமா,
அதனால வந்து நம்ம ஒன்றும் இது பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது.
ஆ ஜூன் மாசம் வரைக்கும் அதாவது ஒன்னாம் தேதி இருக்கு.
ஆமா, வர வரைக்கும் இருக்கு, ஆஃபர்ஸ் இருக்கு.
ஸோ இப்ப இருந்தே இந்த வீடியோ நீங்க பாக்குற இந்த நிமிஷத்துல இருந்து ஆஃபர் இருக்கு.
இப்போ இப்போ இருந்து நிமிஷத்துல இருந்து இருக்கு, ஆஃபர்ஸ் இருக்கு.
அதனால இது வரப்போற ரம்ஜான் பண்டிகை அன்னைக்குன்னு கிடையாது. இப்ப இருந்து அதாவது மார்ச் இன்னைக்கு தேதி வந்து பதினஞ்சு. நீங்க நாளைக்கு பாப்பீங்க வீடியோவை. வீடியோ பாக்குற அன்னில இருந்தே இந்த ஆஃபர் இருக்கு. நான் அட்ரஸையும் கான்டாக்ட் நம்பரையும் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். மறக்காம ஒன் டைம் வந்து விசிட் பண்ணி பாருங்க.
ஆமா, போன டைம் ஆமா போன டைம் என்னாச்சுன்னா நம்ம ஆஃபர்ஸ் முடிஞ்சு ஒரு மாசம் ரெண்டு மாசம் போய் ரீச் ஆக லேட் ஆயிடுச்சு வீடியோ.
அதுக்கப்புறம் நீங்க போய் சொல்லுவீங்க. ஓகே, அந்த ஆமா லேட்டாவும் ஆகும் வீடியோ.
ஆமா ஆமா, ஒரு சிலர் அந்த டைம் வந்தாங்க, அப்போ அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்தோம், அந்த இதுவும் கொடுத்தோம்.
ஆமா கொடுத்துருக்கீங்க கொடுத்துருக்கீங்க பரவாயில்ல பரவாயில்ல.
அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஏன்னா இது டெய்லி கொடுக்க முடியாது.
ஆமா,
ஏன்னா ரேட்டை வந்து ரொம்ப கம்மி பண்றதுனால அதுக்கு ஒரு குறிப்பிட்ட டேட் வச்சிருக்காங்க.
டேட் இருக்கும். ஆமா
இப்போ வந்து கொஞ்சம் லென்த்தா கொடுத்துருக்காங்க. சம்மர் காலம் முடிகிற வரைக்கும் ஜூன் மாசம் ஒன்னாம் தேதி வரையும் இருக்கு.
இருக்கு.
ஸோ உங்களுக்கு ஒரு வேளை இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு யூஸ் இல்லாம இருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா நிறைய பொருள் இங்க வந்து ரொம்ப கம்மியில கிடைக்குது. நம்மளால முடிஞ்ச ஒரு சின்ன ஒரு ஹெல்ப் பண்ணுங்க. வாங்க, என்ன அடுத்தது என்ன இருக்குன்னு பார்ப்போம்.
அடுத்து மெட்டல்ல பாத்தீங்கன்னா இது ஆமா வளையல் மெட்டல் வளையல்னா ஆமா உங்களுக்கு டிசைன்ஸ் பாத்தீங்கன்னா எக்கச்சக்கமான டிசைன்ஸ் இருக்கு.
வழியில் தான் அடுத்ததும், இதுவும் வழியில் தான். ஓ
ஒரு டிசைன்ஸ்ன்றது கிடையாது.
உண்மைதான், கண்டிப்பா. இந்த பாருங்க, அப்படியே நாங்கெல்லாம் ஒண்ணுலாம் எடுத்து காமிக்க முடியல, கை வலிக்குது எனக்கு.
ஆமா
பாக்ஸ் பாக்ஸா எடுத்து காமிச்சிடுறேன். நீங்க எதுவும் ஒண்ணுமே செலக்ட் பண்ணீங்க. ஏன்னா ஒண்ணு ரெண்டு தான் எடுத்து காமிக்கலாம்.
ஆமா
இங்க மலை போல குவிஞ்சிருக்கு, அப்படியே பாக்ஸோட காமிச்சிடுறேன்.
பாக்ஸோட காமிச்சிடலாம்.
ஆமா, ம் அப்படியே பின்னாடி நானே திரும்பல, என்ன பின்னாடி இல்ல, இங்க பின்னாடி அப்படியே பாருங்க.
அதே மாதிரி பார்த்தா இது மட்டும் மெட்டல் கிடையாது. அப்படியே பின்னாடி பாருங்க, பின்னாடி திரும்பினீங்கன்னா ஆமா இங்க பின்னாடி மொத்தம் மெட்டல் தான்.
இங்கிருந்து எடுத்துட்டு
நீ வாங்கி
கீழே அப்படியே கீழே அப்படியே மேலே அப்படியே கீழே
மேல இருந்து அப்படியே கீழே
ஹைட்டாக இருக்குல்ல, ஹைட்டாக இருக்குல்ல, அதுக்காக.
இருக்கு.
சோ இப்ப நீங்க வீடியோல பாத்துட்டு இருக்கிறது இதெல்லாம் கையில எடுத்து காமிக்கிற அளவுக்கு டைம் இல்ல. எக்கச்சக்கமா குவிச்சு வச்சிருக்கிறதுனால அப்படியே நான் கண்ணாடி ஷோரூம் வந்து காட்டுறேன். இன்னும் உங்களுக்கு கிளாரிட்டியா காமிக்கணும் அப்படின்னா கண்ணாடி டோர் ஓப்பனே பண்றேன், நீங்களே பாருங்க. ஸோ வீட்டில் பெண் பிள்ளைகளை வச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பா இந்த ஷாப்புக்கு ஒரு முறை வந்து விசிட் பண்ணி பாருங்க. நீங்க வாங்கலாம் கூட பரவாயில்ல, ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கே தெரியும் நான் என்ன சொல்லியிருக்கேன்ட்டு. இது எல்லாமே மெட்டல் இல்லைன்னா?
நம்ம எப்பவுமே மெட்டல் தானே.
ஆமா, இருங்க, இன்னும் கூட ஓபன் பண்ணி காமிக்கிறேன்.
கலர் செக்ஷன் வைஸ் உங்களுக்கு மெட்டல்ல வந்து பாத்தீங்கன்னா நாலஞ்சு கலர் கிடைக்கும் உங்களுக்கு.
ஸோ இதெல்லாம் வந்து கையில எடுத்து காமிக்கலாம்னா எவ்வளவு நேரம் ஆகும்னு உங்களுக்கே தெரியும். பாருங்க,
அப்படியே அந்த லைன்
சூப்பரா இருக்கு. ஸோ இதுலயே வந்து ரேட் எல்லாத்துக்குமே ரேட் போட்டிருக்காங்க.
ஆமா
அதுல இருந்து
அதில் முப்பது percent discount,
எல்லாத்துக்குமே தேர்ட்டி percent discount இருக்கு.
ஆமா
thirty percent discount.
ஏற்கனவே ரேட் கம்மி பண்ணி தான் அங்க எழுதியே வச்சிருக்காங்க. அதுலயும் வந்து இப்ப சீசன்ல வந்து ரொம்ப கம்மி பண்றாங்க.
அது இல்லாமல் அது அது
அது இல்லாம நம்ம ஆரம்பத்துல சொல்லியிருந்தோம் இல்லையா, ஒரு ரூபாய்க்கு அஞ்சு பொருள்னு, அதுவும் இதுல அடங்குது. இதெல்லாம் நீங்க லெஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு நாற்பது பர்சன்ட் மேல டிஸ்கவுண்ட் வரும். நான் கொஞ்சம் தான் உங்களுக்கு காமிக்க முடியும், மற்றதெல்லாம் நீங்க நேர்ல வந்து பாத்துங்க. வழிலுக்காகவே ஒரு இது வச்சிருக்கீங்க போல இது ஃபுல்லா.
ஆமா இது மேல இருக்கிறது கவரிங் ஐட்டம். இதுல கவரிங் ஐட்டம்ஸ் எல்லாமே இருக்கு. ஏ டு Z மொத்தமே இருக்கு.
ஓகே பாருங்க. ஸோ குடியாத்தத்துல இப்படி ஒரு கடையா அப்படின்னு நான் டைட்டில் போட்டிருந்தேன். அதை கண்டிப்பா நிஜன்றதை நீங்க பார்த்து புரிஞ்சுக்கிங்க.
போன வீடியோல நம்ம நிறைய லென்த்தா பண்ண முடியாம போயிடுச்சு.
ஆமா,
ஆமா டைம் காரணமாக.
என்ன எல்லாம் ஒரே நேரத்தில் அமைதியாயிட்டீங்க. ஸோ அந்த அளவுக்கு மலைச்சு போய் நின்றுட்டு இருக்காங்க.
மணி
சண்டே கூட கடை இருக்கு இல்லைன்னா?
சண்டே எப்பவுமே twenty four hours
எப்பவுமே உண்டு.
ஆமா, ஏன்னா அது நம்ம audience.
twenty Four ஹவர்ஸ் இல்லை, நைட்
twenty four hours ஆனா நைட் டைம் கிடையாது.
ஆமா,
ஆமா ஆமா
பகல் வரைக்கும்.
ஏன்னா
ஒன்பது மணி வரைக்கும்,
நைட் ஒன்பது ஒன்பது
ஏன்னா கடை வந்து ஞாயிற்றுக்கிழமையும் இருக்குங்க.
இருக்கு, ஃபுல் டே இருக்கு.
ஏன்னா சில பேர் வந்து விடுமுறையில் இருக்கிறவங்க கடை இருக்குமா அப்படின்னு ஒரு சந்தேகப்படாதீங்க.
ஆமா விடுமுறை இருக்கிறவங்க நம்ம கடை எப்பவுமே இருக்கு. ஆமா
காலையில வந்து பாத்தீங்கன்னா ஒன்பது மணிக்கு.
ஒன்பது மணி நைட்
ஒன்பது மணிக்கு
ஆ
ஒன்பது.
நைட் வந்து எயிட் தேர்ட்டி வரைக்கும் இருக்கு.
Okay,
sometimes nine ஓ கிளாக் வரைக்கும் இருக்கலாம்.
அது கஸ்டமர்ஸ் இருக்கும்போது இருக்கு.
ஆமா கஸ்டமர்ஸ் பொறுத்து. ஆமா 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 ஆமா
ஏன்னா அவங்களும் போய் ரெஸ்ட் எடுத்து தான் மறுநாள் இது பண்றதுக்கு. அதனால சண்டேவும் வந்து ஷாப் இருக்கு.
ஷாப்ஸ் இருக்கு.
நிறைய பேர் விடுமுறை இருக்கிறவங்க கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் இருங்க.
இங்க அவைலபிள் இருக்கு. ஆமா, அடுத்தது நம்ம பார்த்தோம்னா இப்ப நம்ம விலை கம்மி ஐட்டம் தான் பார்த்தோம்.
அடுத்தது நம்ம என்னென்ன பார்க்க போகிறோம்? ஆமாம்
ஏன்னா சிலர் வந்து என்ன பண்றாங்க, ஓ கம்மி ஐட்டம் மட்டும் தான் இருக்கு போலன்னு நினைக்கிறாங்க.
அப்படின்னு நினச்சிடுறாங்க.
ஆமா, அதனால வந்து எல்லா ஐட்டமுமே ஸ்டார்டிங் முதல் ஹை ரேஞ்ச் வரைக்கும் எல்லாமே இருக்கு நம்ம கிட்ட.
ஆ ஓகே ஓகேண்ணா, ஓகே. இப்போ என்ன?
இப்போ பாத்தீங்கன்னா அடுத்தது பாத்தீங்கன்னா இப்போ நம்ம நெயில் பாலிஷ் எல்லாம் பாத்தீங்கன்னா ரெண்டு ரூபால பார்த்தோம்.
ஆமாம்,
இப்போ அடுத்தது பாத்தீங்கன்னா மொத்தம் கொஞ்சம் பிராண்டா பார்ப்போம். காஸ்ட்லி ஐட்டம்.
கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கிராண்டாக பார்க்க போகிறோம்.
ஆமா, கிராண்டா பார்க்க போறோம்.
ஓ, கிராண்டுன்னா பயந்துடாதீங்க, அதுவும் ரேட் கம்மியாக தான் இருக்கும்.
ஆமா, வெளியே விற்கிறத விட நம்ம கிட்ட எப்பவுமே ரேட்டு கம்மி தான்.
ஆ ஆமாம், இது பாருங்க நைல் பாலிஷ்.
ஆமா, இதெல்லாம் வந்து ஆமா பிராண்ட் ஐட்டம் தான், கம்பெனி ஐட்டம்.
இதெல்லாம் கொஞ்சம் கம்பெனி ஐட்டம். ஆ இது என்ன ரேட்டு வரும்ன்றதை நீங்களே.
ஆமா, இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபார்ட்டி ருபீஸ் வரும்.
ம் அவ்வளோதான்.
டிஸ்கவுண்ட் போக உங்களுக்கு தேர்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் இருக்குது.
கிராண்ட் என்னவே நான் என்ன நூறு இரநூறு சொல்லிவிடுவீங்களா நினச்சேன்.
அவ்வளோலாம் இருக்கிறதுக்கு வெளியே விற்பாங்க. ஆனா நம்ம கிட்ட அந்த அளவுக்கு உங்களுக்கு வாய்ப்பு கம்மி.
அவ்வளோ இல்லை. ஓகே,
இல்லை இருபத்தி எட்டு ரூபா வரும்.
இருபத்தி எட்டு ரூபாய் தான். அதான் ஏன்னா எதுக்கு இதை காமிச்சிருக்காருன்னா, ஏதோ ஒரு ரூபாய் ரெண்டு ரூபா பொருள் தான் வித்துட்டு இருக்காங்க அப்படின்னு நினைக்க கூடாது.
இருபத்தி எட்டு ரூபா. இதுல வந்து நிறைய ஐட்டம்ஸ் இருக்கு. ஆமா, வித்துட்டு இருக்காங்க. ஆமா, அதனால வந்து உங்களுக்கு எல்லா ஐட்டமும் இருக்கு.
அதனால எல்லாம் இருக்கு. நம்ம பேசிக்ல இருந்து வரோம்.
பேசிக்ல இருந்து உங்களுக்கு எல்லா ரேஞ்சுமே இருக்கு.
ஆமா.
அதே மாதிரி பிராண்ட் ஐட்டம் பாத்தீங்கன்னா யாரும் டிஸ்கவுண்ட் கொடுக்க மாட்டாங்க.
ஓ ஆமா, எம்ஆர்பி ரேட் தான்.
ஆமா, பிராண்ட் ஐட்டம். ஆமா, எம்ஆர்பி எம்ஆர்பி ஐட்டம் தான் பிராண்ட் ஐட்டம்.
ஆமா ஆமா ஆஹா ஆமா, இதுவும் டிஸ்கவுண்ட் பண்ணி தான்.
பிராண்ட் ஐட்டம் பாத்தீங்கன்னா ப்ளூ ஹெவனு. இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஃபார்ட்டி ருபீஸ் எம்ஆர்பி உங்களுக்கு வந்து. ஆமா, இது வந்து பாத்தீங்கன்னா தேர்ட்டி ருபீஸ். இதுக்கு வந்து டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் டிஸ்கவுண்ட்.
ஓ
இந்த பிராண்ட் ஐட்டம் வந்து டென் பர்சன்ட் கொடுக்க மாட்டாங்க வெளியே.
ஆமா ஆமா, எம்ஆர்பி தாங்க, எம்ஆர்பி தான்.
நம்ம டுவெண்ட்டி ஃபைவ். ஆமா, எம்ஆர்பி ரேட் தான் இது. இது வந்து ஆமா போயிட்டே இருப்பாங்க.
ஸ்கேன் பண்ணிட்டு போயினே இருப்பாங்க. ஆமா,
இது வந்து
அந்த ஸ்கீம் பொருந்ததுங்களா? இப்பதான் யோசிக்கிறீங்க நீங்களே.
இதுக்கு அந்த ஸ்கீம். ம் ஆமா ஆமா பொருந்தும் பொருந்தும்.
ஏன்னா யோச கம்பெனி ஐட்டம் இல்லையா, அதுலயே மார்ஜின் கம்மின்றதுனால யோசிக்கிறார்.
ஆமா, பிராண்டட் ஐட்டம். ஆமா, இதுவும் பொருந்தும் அந்த ஸ்கீமுக்கு.
ஓகே ஓகே ஓகே, சூப்பர்ண்ணா.
இந்த பிராண்ட் ஐட்டம் ஐட்டம் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ஒரு சில ஐட்டத்துக்கு தான் வந்து டிஸ்கவுண்ட் கொடுக்க முடியும்.
ம்
ஒரு சில ஐட்டம் வந்து நம்ம ஸ்கீம் கொடுத்துடலாம்.
ஆமா, புரியுது புரியுது.
ஏன்னா வந்து அது அதிகமான மார்ஜின் வைக்க முடியாது. ஒரு பீஸ் தான் ரெண்டு ரூபா மூணு ரூபா கிடைக்கும். அதனால வந்து அதில் வந்து நம்ம ஒன்றும் பண்ண முடியாது.
ம் கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
அதனால நம்ம இந்த மாதிரி ஸ்கீம் கொடுத்துடலாம். அதுக்கு டிஸ்கவுண்ட் இல்லாம நம்ம ஸ்கீம் டைரக்டா ஸ்கீம் கொடுத்துடலாம்.
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா.
ஏன்னா இப்ப எல்லாரும் எடுத்துக்குவாங்க. ஒரு பிராண்ட் ஐட்டம் எடுத்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு ஐட்டம் நூறு ரூபா இரநூறுவா இருக்கும். இப்போ அவங்களுக்கு எதுவுமே கொடுக்கலன்னா அவங்க மனசு கஷ்டமாகும்.
ம் ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா.
அதனால அவங்களுக்காக என்ன பண்ணலாம்னா அந்த ஸ்கீம் ஐட்டம் நமக்கு அவங்க அலோகேட் பண்ணிடலாம். ம்
சூப்பர்ண்ணா, அப்படிதான் ஆகட்டும். அடுத்தது என்னென்ன பார்க்க போகிறோம்?
ஆ அடுத்தது இப்போ பாத்தீங்கன்னா லிப்ஸ்டிக் பார்க்க போறோம். அடுத்தது நம்ம இப்படி ஸ்டாண்ட்ல பாத்துருவோம்.
ஓகேண்ணா ஓகேண்ணா. ம் அடுத்ததுண்ணா
இப்போ அடுத்தது நம்ம பார்க்க போறது பாத்தீங்கன்னா லிப்ஸ்டிக் பார்க்க போறோம், பிராண்டட் ஐட்டம்.
லிப்ஸ்டிக்.
ஆமா, இப்பெல்லாம் நம்ம ஆமா ரெண்டு ரூபாய் ஐட்டம் எல்லாம் பார்த்தோம்.
ஏற்கனவே நம்ம பார்த்தோம், அது இப்போ வந்து கொஞ்சம் பிராண்டா பார்க்க போகிறோம்.
ஆமா, இப்பெல்லாம் பிராண்டா பார்க்க போறோம்.
பார்த்துண்ணா.
இங்க எடுத்துருங்க.
ஆ ஓகே, இதெல்லாம் வந்து பிராண்ட் ஐட்டமாண்ணா?
ஆமா, இதெல்லாம் பிராண்ட் ஐட்டம்.
Okay okay. ஆ
இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒன் ஃபார்ட்டி வருங்கண்ணா.
எம்ஆர்பியா? ஒன் ஃபார்ட்டி.
எம்ஆர்பி தான் இதெல்லாம் ஒன் ஃபார்ட்டி.
ஆ ஓ, தேர்ட்டி பர்சன்ட்னா நூறுரூவா நூற்றி பத்து ரூபா வரும்னு நினைக்கிறேன்.
இதெல்லாம் தேர்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் வரும். ஆ அவ்வளோதான் வரும்.
ஓ,
எவ்வளோ எம்ஆர்பி? எவ்வளோ?
நூத்தி நாற்பது.
நூற்றி நாற்பது.
எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஹை குவாலிட்டியா இருக்கும் இது எல்லாமே.
ஓ சூப்பர்ண்ணா.
ஆமா,
முப்பது முப்பது பர்சன்டா?
ஓ அதான்
தொண்ணூற்றி எட்டு ரூபா வருது.
தொண்ணூத்தி எட்டு ரூபா, நூறு ரூபாய்க்குள்ளதான் வரும் உங்களுக்கு.
நூறுரூபாய்க்குள்ளதான் வருது பிராண்ட் ஐட்டம்.
ஆமா,
ஓகேண்ணா. அடுத்ததுண்ணா?
இது அடுத்தது பாத்தீங்கன்னா இதுல வந்து நிறைய ஐட்டம் இருக்கு. ஒரு ஒரு ஐட்டமா காமிக்கிற அப்படியே சாம்பிள்.
ம் ம் அப்படியே காமிச்சிரு போதும், ஏன்னா எடுத்து வைக்க முடியாது, அவ்வளோ இருக்கு. இது என்னண்ணா இது?
இது பாத்தீங்கன்னா வந்து எல்லாமே வந்து பிராண்ட் ஐட்டம் தான்.
ம் எம்ஆர்பி.
இது வந்து ஃபார்ட்டி ருபீஸ் எல்லாமே. ஆமா, எம்ஆர்பினா இது வந்து இதோட ஆக்சுவல் பிரைஸ் பாத்தீங்கன்னா eighty ninety.
ஆமாம், Eighty ninety. ஆ
ஆமா, நம்ம கொடுக்குற ஃபிக்ஸ் பண்ணி பிரைஸ் ஃபார்ட்டி தான்.
ஃபார்ட்டி ருபீஸ் நீங்களே ரேட் குறைச்சிக்கிறீங்க.
நம்ம ஃபிக்ஸ் பண்ணி ரேட் குறைச்சி ஃபிக்ஸ் பண்ணிருக்கு.
ஆனால் இப்போ குறைக்க போறீங்க.
அதுலயும் டிஸ்கவுண்ட் இருக்கு. ஆமா, அதுலயும் டிஸ்கவுண்ட் இருக்கு.
ஆ ஓ Okay okay okay.
நமக்கு தேர்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் இருக்கு. forty rupees இது.
ஓ
இது பாத்தீங்கன்னா நம்ம பிரிக்ஸ் மாதிரியே இருக்கும் பாக்குறதுக்கு.
ஆஹா
ஆனால் ஓப்பன் பண்ணால் லிப்ஸ்டிக் வரும்.
ஓ, <laughs> டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்.
ஆமாம், ஆனால் குவாலிட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பக்காது.
ஆ, சூப்பர்ண்ணா.
ஆமாம்,
ம்,
நம்ம லோ ரேஞ்ச் எடுத்துட்டு வந்து விலை கம்மி கொடுத்துட்டு ஹை காஸ்ட் சொல்லி கம்மி கொடுக்குறது அந்த இதெல்லாம் கிடையாது.
கண்டிப்பாக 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 உண்மைதான்.
நம்மளது எல்லாமே வந்து குவாலிட்டியான ஐட்டம் தான்.
ஓ, டூ இன் ஒன்னா?
இது வந்து டூ இன் ஒன்னு. ஆமாம், ஒன் சைடு வந்து மேட் லிப்ஸ்டிக் இருக்கும், ஒன் சைடு வந்து லிக்விட் இருக்கும்.
ஓ
இந்த சைடு தான் லிக்விட் வரும், இந்த சைடு பார்த்தீங்கன்னா மேட் வரும்.
ஓஹோ, okay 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 okay.
ரெண்டு two in ஒன்னு இருக்கு. இதுவும் ஃபார்ட்டி தான்.
ஓ அப்படியா?
ஆமாம், இப்போ இதுல வந்து பிராண்ட் ஐட்டம்.
ஓ, ம், இது லிப்ஸ்டிக் தானே?
ஆமா, இது லிப்ஸ்டிக் தான். இன்னும் டிசைன்ஸ் வந்து எக்கச்சக்கமா இருக்கு.
லிப்ஸ்டிக்கில் இத்தனை வெரைட்டிஸ் இருக்குண்ணா, எக்கச்சக்கமாக.
நம்ம ஒரு ஒரு சிலர் தான் நம்ம வியூ பண்றோம்.
ஆமாம்.
இது பாத்தீங்கன்னா ஜஸ்ட் வந்து இதுவும் ஃபார்ட்டி தான்.
ம், ஓ, எல்லாம் பிராண்ட் ஐட்டம் இதெல்லாம்?
இது வந்து தேர்ட்டி பர்சன்ட். எல்லாமே பிராண்ட் ஐட்டம் தான்.
ஓ
ஹுடா பியூட்டி பிராண்ட் எல்லாமே வந்து உங்களுக்கு ஃபார்ட்டி தான். இது இது ஸ்பெஷல் ஐட்டம் இப்போ ஒன்று போயிட்டு இருக்குது.
ஓஹோ, ஆஹா, என்ன ஸ்பெஷல்?
இது வந்து ஹுடா பியூட்டி.
ஆ,
இதனுடைய பிரைஸ் பாத்தீங்கன்னா ஒன் தேர்ட்டி.
One thirty.
ஆமா, நம்ம இது கொடுக்கறது பாத்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபார்ட்டி தான்.
ஆ, பா, அப்படி கணக்கு பார்த்தா இது ஐம்பது அறுபது பர்சன்ட் மேலே டிஸ்கவுண்ட்
இதுல டிஸ்கவுண்ட்ஸ் இருக்கு. டிஸ்கவுண்ட்ஸ் பிளஸ் எல்லா ஸ்கீமும் இருக்கு. இதுக்கு எல்லாமே
நூறு பர்சன்ட்
மிச்சமா வரும்.
வரும் பொழுது.
நூறு பர்சன்ட் வந்துடும்.
எயிட்டி பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் இது.
ஆ
ஆமா, ஒன் தேர்ட்டி இது.
எவ்வளோப்பா? எவ்வளோ எம்ஆர்பி? One thirty.
இது உங்களுக்கு பாத்தீங்கன்னா ஜஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு தேர்ட்டி ருபீஸ்.
பா,
நம்ம டிஸ்கவுண்ட் எல்லாம் போட்டீங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி எயிட் தான் வரும்.
எவ்வளோ?
ஆ, அப்போ எம்ஆர்பியில் கணக்கு போடும்போது உங்களுக்கு எழுபது எழுபத்தஞ்சு பர்சன்ட் ஆ டிஸ்கவுண்ட் வரும்.
எழுபது எழுபத்தஞ்சு பர்சன்ட் உங்களுக்கு டிஸ்கவுண்ட் வரும். ஆமா, இது வந்து ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் தான், லிமிடெட் ஸ்டாக் தான்.
ஓ, Limited stock.
ஆமா,
ஓ, சூப்பர்ண்ணா.
கோல்டன்
இது என்னண்ணா? இதுவும்
இது ஆமா, இதெல்லாம் brand item, blue hand brand item.
ஓஹோ
ஆமா, இதெல்லாம் ஒரு சில ஐட்டத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம இது பண்ண முடியாது, டிஸ்கவுண்ட் கொடுக்க முடியாது. நம்ம
ஓ
ஆஃபர் ஆஃபர்
ஆஃபர்ஸ் கொடுத்துடலாம், எலிஜிபிலிட்டி அது கொடுத்துடலாம்.
ஓ, இதில் ஏன்னா கம்பெனி.
ஆமா, கம்பெனி ஐட்டத்துல வந்து அதிகமா வந்து நம்ம இது பண்ண முடியாது.
ஆமாம். ஆ, ஓஹோ,
அதாவது பாத்தீங்கன்னா இது நிறைய வெரைட்டிஸ் இருக்கு இதுல.
ஆஹா,
இது வந்து மேட்லயே நிறைய உங்களுக்கு டிசைன்ஸ் வரும், கலர்ஸும் நல்லா இருக்கும்.
ம்,
இப்படிப்பா.
இதுல கிரீம் லிப்ஸ்டிக் இது.
பா, ஆ, எக்கச்ச அடேங்கப்பா.
இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கிளாஸியா இருக்கும் ஐட்டமே. ஒன்று ஒன்று வந்து பாத்தீங்கன்னா வேற ரிச் லுக் வந்து ரொம்ப சில்கியா இருக்கும் இது லிப்ஸ்டிக்கு.
ஆ, ம், இது என்ன ரேட்டு வருதுண்ணா?
இது வந்து ஜஸ்ட் செவன்டி ஃபைவ் தான்.
ஆஹா,
இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு ஆஃபர்ஸ் கொடுத்துடலாம்.
ஓ ஓ, ஏன்னா பிராண்ட் ஐட்டன்றதுனால மார்ஜின் கிடையாது.
ஆமா, செவன்டி ருபீஸ் போடணும். ஆமா, செவன்டி ருபீஸ் இது வந்து ஆமா ஒரு five to ten percent less பண்ணணும் நம்ம அடிஷனலாவே.
ம் ம், ஓ,
அது இல்லாம நம்ம ஆஃபர்ஸ் கொடுத்துடலாம். ம், பிராண்ட் ஐட்டத்துக்கு நம்ம ஆஃபர்ஸ் போட்டுடலாம்.
ஓகே ஓகே ஓகே.
அது காமிச்சிச்சு. இதுல அதுலயே விலை கம்மி ஐட்டம் இதுவும் இருக்கு.
ம்,
ஸோ அதே மாதிரி தான் ஐட்டம் எல்லாமே ப்ளூ அண்ட் பிராண்ட் ஐட்டம். இதுல வந்து டேஸ்லரும் இருக்கு நம்ம கிட்ட.
ஓ ஓஹோ,
என்னப்பா?
ஒரு சில கடையில பார்த்தோம்னா நம்ம லோக்கல் ஐட்டம் மட்டும் தான் பண்ணுவாங்க, பிராண்ட் ஐட்டம் குறிப்பிட்ட பிராண்ட் ஐட்டம் இருக்காது.
ஆமாம் ஆமாம் ஆமாம், பிராண்ட் இப்போ நிறைய பேர் யூஸ் பண்ணுறது இல்லை.
ஆமா, அது நம்ம கிட்ட எல்லா பிராண்டுமே இருக்கு, எல்லா ஐட்டமும் இருக்கு.
ஆமாம், கம்மி விலையிலையும் இருக்குது, அதிகபட்ச விலையிலையும் இருக்குது.
ஆமா, அதிகபட்சம் இருக்கு. அதுலயே பாத்தீங்கன்னா லிக்விட் பிராண்ட் ஐட்டம் லிக்விட் இது.
ம் ம் ம், ஓ, அந்த ஆஃபரும் இதில் அவைலபிளாக இருக்குது.
இது பாத்தீங்கன்னா செவன்டி ஃபைவ் எம்ஆர்பி. இது வந்து ஒரு சிக்ஸ்டி எயிட் அப்படி வரும். இதுல தனியா நம்ம ஸ்கீம் ஆஃபரும் வரும். அந்த ஆஃபரும் இன்க்ளூட் பண்ணிக்கலாம்.
ஓகே Okay okay.
ஆமா.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.